நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நாலாம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது பன்னிரெண்டு ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வரும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசிக்கார பாருங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எதுவுமே நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒரு விஷயத்தை முடிவு பண்றதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்க பாத்துக்கலாங்க ஒரு தைரியம் இருக்கும் பாருங்க சிம்மத்துக்கிட்ட. செம்மையான குணம் சிம்மத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே சரி சிம்ம ராசிக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. எப்போதுமே குடும்பம் குடும்பம்னு ரொம்ப குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா இந்த சிம்மம் மட்டும்தாங்க. குழந்தையை பத்தி குடும்பத்தை பத்தி ரொம்ப பாசம் காட்டக்கூடிய குணம் இந்த சிம்மம். பாசத்தை காட்டி பாருங்க, பழகி பாருங்க, சூப்பரான ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்போதுமே சூரியன் செவ்வாயின் ரொம்ப நட்பு கிரகம், நெருங்கிய நண்பர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பாத்துக்கோங்க. சிம்மத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாமே ராஜயோகம் தான். இனிமே கெட்டதை தூக்கி போட்டுருங்க, நல்லதை மட்டும் யோசிங்க. நல்ல விஷயம் உங்க பக்கம் வீட்டுல வந்துகிட்டே இருக்கும், கெட்டதே நடக்காது. இனிமே அஷ்டம சனி வந்தாலும் சரி இனிமே பாதிக்காது. ஏன்னா செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை டிசம்பர் மாசம் நாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நாற்பத்தஞ்சு நாள் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாகிறார். எப்படி நாற்பத்தஞ்சு நாள் சொந்த வீட்டுல ஆட்சி பலமாகிறார். இப்ப நம்ம வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்கும் உங்களுக்கு எல்லாமே யோகம் தான். இங்க எந்த ஒரு கெட்டதும் நடக்கவே நடக்காது.
அஷ்டம சனி வந்தாலும் பாதிக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு சிம்மராசி என்ன சொல்லுவாங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேர் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா திருமண வாழ்க்கையிலும் சரி, வேலையிலும் சரி, உத்தியோகத்திலையும் சரி நிறைய தடையில கொடுத்துட்டாரு. பெண்களுக்கு மெயினா ஒரு பிரச்சனை, அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை. சில பேருக்கு சனி தசை சனி புத்தி வந்தாவே பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க இட பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, குழந்தைகளுக்கு செலவுகள் நிறைய பார்த்திருப்பாங்க. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுவாங்க, ரிசல்ட் கிடைச்சிருக்காது. ஏன்னா ரொம்ப தடையில பார்த்தது ஏன்னா சிம்மம் தான். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிடியில் அதிக ஜாதகம் கொடுத்ததும் சிம்ம ராசி தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு செவ்வாய் தாங்க வீரிய அதிபதி. நமக்கு நம்ம நம்முடைய தைரிய வீரியம் கண்டுபிடிங்கன்னா செவ்வாய் தான் சொல்லணும். உடம்புல உள்ள எலும்புகளுக்கு காரகர், ரத்தத்துக்கு காரகர், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, மண் மனை யோகம் எல்லாமே செவ்வாய் தான். நீங்க வீடு கட்டுவீங்களா, எப்படிப்பட்ட வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்களா, பூமி வாங்குவீங்களா, உங்களுக்கு மண்மனை யோகம் இருக்கா, எப்படிப்பட்ட எதிரி எப்படி ஜெயிப்பீங்க, எல்லாமே செவ்வாயை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதி அவரு? நாலாம் நான்காம் வீட்டு அதிபதி. நாலுல என்னங்க இருக்கு? இடம் இருக்கு, வீடு இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, பூமி இருக்கு, எல்லாமே இருக்கு. அது ஏன்னா கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. நாலாம் இடங்கிறது கேந்திர யோகம். கேந்திரத்துல செவ்வாய் புதனும் சேர்ந்து உட்காந்துருக்கு, உங்களை அசைக்கவே முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதி வர்றாரு. ஒன்பதாம் இடத்துல என்னங்க இருக்கு? ஒன்பதாம் இடத்துல நம்ம நினைக்காம ஒரு விஷயம் நடக்குன்னா ஒன்பதாம் இடம் தான் உங்களுடைய தந்தை ஸ்தானம் சொல்லுவாங்க. தந்தை ஸ்தானம், நம்முடைய தாத்தா பாட்டிகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாவே வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், தோக்கவே தேவையில்லை, படுத்துக்கிட்டே சாப்பிடலாம். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் ஒன்பதாம் இடத்துல நல்லா இருந்தா எப்படிப்பட்ட ஆளையும் ஜெயிச்சு நீங்க தோக்கடிச்சிடலாம். அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு? நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்காரா? அவர் எங்க பாக்குறாரு? பத்தாம் இடத்தை பாக்குறாரா? எடுத்தவொடனே உங்களுக்கு கடனே இருக்காது, கவலைப்படாதீங்க. எப்படிப்பட்ட கடனை அடைச்சு போடுவீங்க. தலைக்கு மேல பிரச்சனை இருக்கட்டுமே, அந்த பிரச்சனையை இப்ப பேஸ் பண்ணுவீங்க பாருங்க. இப்ப இப்ப இந்த குருவுடைய பார்வை செவ்வாயில படுது, அடுத்து சனி பகவானை பாக்குறாரு, அஷ்டம சனியை பாதிக்கவே விட மாட்டார். அப்ப வீடோ இடமோ எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், உங்க பக்கம் தீர்ப்பு வரலன்னா என்னன்னு கேளுங்க. சொந்தமா வீடு இடம் பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுவாரு. உங்களுக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாகும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கடன் உடனே கிடைக்கும். கடனை கொஞ்சம் அடைக்கக்கூடிய மாசம் அடைக்கக்கூடிய நாள் தான் இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையும். வழக்குகள் எப்படி படாலும் ஜெயிச்சிருவீங்க. மெயினா வேலையில எத்தனை பேர் வெளிநாட்டை வேலை பாக்குறீங்க, வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேர் வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், விசா பிரச்சனை தான், விசா பிரச்சனை சரியாகும். வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களுக்கு வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. பாத்துக்க. ஒரே விஷயம் தான், குரு பாக்குறாரு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. செவ்வாய் எங்க பாக்குறாரு? பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு யார் ஜாதகத்துல குரு செவ்வாய் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பாருங்க, இந்த செவ்வாயோட கிரக பயிற்சி பயங்கரமான வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல உள்ள சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இங்க வேலை பார்க்கறதும் சரி, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தொழில இப்ப பாதிப்பு வராதுங்க. தொழில எந்த ஒரு தடையும் வராது. தொழில மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். தொழில் ஸ்தானம் கெட்டு போகாது, நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். ஜாதகத்துல பாருங்க, ஏழரை சனி சரியில்லைன்னா இப்ப தொழில பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா செவ்வாய் நேரா பாக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு நட்பு கிரகம் செவ்வாய். அவர் நேரா எங்க பாக்குறாரு? பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நான் தொழில லாபத்தை கொடுப்பப்பா, உனக்கு நல்ல அனுகூலத்தை கொடுப்பான்னு அவர் சொல்லி சொல்றாரு.
அதே மாதிரி திருமணத்துல உள்ள தடைகள் தாமதம் இருக்காது. நிறைய பேர் கணவன் மனைவிகளை பிரிஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் வம்பு வழக்கு பிரச்சனை, திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லி ரொம்ப தடைப்பட்டு ரொம்ப நொந்து நூலா போயிருப்பாங்க. இப்ப திருமண தடை உங்களுக்கு வராது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். ஏன்னா எல்லாமே குருவோட சாரத்துல நிக்குது. செவ்வாயும் குரு சாரம், செவ்வாய் பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரமும் சனி பகவான் கால்கள். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க நல்லா அனுகூலமா வரக்கூடிய பக்கா அமையும். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். நிறைய பேருக்கு பாருங்க இந்த காலகட்டத்தை பாருங்க திருமணம் முடியறது உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா திருமண யோகம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பாருங்க நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி எடுக்கலாமா எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. கண்டிப்பா இப்ப எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து நேரா அவர் அங்க எங்க பாக்குறாரு, நாலாம் இடத்தை பார்த்து அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ஏழாம் இடத்தை பார்த்து ஸ்ட்ரைட்டா அவரு ஆறாம் இடத்தை பார்த்து ஸ்ட்ரைட்டா எட்டாம் இடத்தை பாக்குறப்ப வெளிநாடு வெளியூர் உங்க லாட்ரி வந்து எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க. திடீர் திடீர்னு காசு பணம் அடிக்கும் பாத்துங்க. உங்களுக்கு அந்த யோகம் பக்காவா இருக்கு. நெருப்பு சார்ந்தவன் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கட்டிடத்துறை நல்லா இருக்கும். அடுத்து கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறை நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? சிம்மத்துக்கு. அப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்கவா இருக்கு. அரசாங்க வேலை எழுதினா கண்டிப்பா அரசாங்கம் நிறைய பேர் கிடைச்சிருக்கும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாருங்க. அப்ப எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. உங்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் கிடையாது. இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இல்ல மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தன்னம்பிக்கை தைரிய குணம் தான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. நான் மகனத்துல மகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பாராட்டுவேன். ஏன்னா எதுக்கு வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், தைரியம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இப்ப பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா நிறைய பேர் எடுக்க முயற்சி வெற்றியை கொடுத்தாரு. லாபம் வருமானம் நல்லா இருக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நீங்க மாத்த போறீங்க. இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. நான் சொல்றது டிசம்பர் மாசத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பூர்ணத்துல பார்த்தா ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நிறைய கற்பனையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூர்ணத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பூர்ணத்துல பிறந்தவங்க சொல்றேன். திடீர் யோகம் காத்திருக்கு பாத்துக்குங்க. வேலை, உத்தியோகம், தொழில் மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை பா ஃபாலோ பண்ண குணம், எப்போதுமே குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. நம்ம சொந்த கால நிக்கிற தைரிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். அடுத்து உத்திரணத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. நல்ல கேரக்டர் நீங்க மட்டும்தான். கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அது ஒரு சில பேருக்கு பிடிக்காது, வேற ஒண்ணும் கிடையாது. குடும்பம் குடும்பம் குடும்பம்னு சொல்லி ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு தன்மானத்துக்கு ஏற்ற தைரிய குணம் உங்களுக்கு நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை குறிச்சாரு. நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிப்பீங்க. இனி வரக்கூடிய எதிர்காலம் என்ன உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க, இந்த நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை ஒரு மந்தமா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா டோட்டலா மாறிடும்.
எல்லாமே வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலோ மாற்றமோ தொழிலோ ஒரு மாற்றமோ பாருங்க, சூப்பரா இருக்கும். ஜாத தசாபதி பார்த்துட்டு உத்திரத்துல கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி குருவுடைய பார்வையால் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.